எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, கருவாடு முட்டை சேர்த்து ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணல் வச்சுக்கிட்டேன், எண்ணெய் போட்டுக்கிட்டேன், இப்போ கடுகு போட்டுக்கிட்டேன். அது கூடவே வெந்தயமும் சேர்த்துக்கிட்டேன். வெந்தயம் போட்ட உடனே உளுந்து சேர்த்தாச்சு. உடனே கறிவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. கறிவேப்பிலை போட்டதும் வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது, வித்தியாசமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அது வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. அது வதங்கினது தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. அப்படியே இப்போ மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக புளி கரைச்சல், அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ அந்த கருவாடு பீஸை சேர்த்துக்கலாம். அது நல்லா ஒரு கொதி கொதிக்கிட்டோம். பக்கத்தில் முட்டை வச்சு எடுத்து வச்சுருந்தாங்க, அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ பெப்பர் தூள் லைட்டாக கொஞ்சம் சேர்த்துட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான கருவாடு முட்டை குழம்பு ரெடி.